இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய திருநாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் அன்போடு உரித்தாக்கிக் கொள்கிறேன். இந்த ஆண்டின் பொது காலத்தின் இருபத்தி ஒன்றாம் ஞாயிறு சிறப்பிக்கின்றோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன் சீடர்களை பார்த்து இவ்வாறு கேட்கிறார், நீங்களும் போய்விட நினைக்கிறீர்களா? எவ்வளவு மன வேதனையோட ஒரு கேள்வியை கேட்டிருப்பாரு. இந்த கேள்வியை கேட்கும்போது ஒரு இன்னொரு நிகழ்வையும் நான் நினைத்து பார்க்கிறேன். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் பதினெட்டு இறைவார்த்தை பனிரெண்டுல பார்க்கிறோம். ஒருவரிடம் நூறு ஆடு இருந்தது, ஒன்று வழி தவறி போனால் தொண்ணூற்றி ஒன்பதையும் அங்கு விட்டுவிட்டு ஒன்றை தேடி அதை பிடித்து வந்து மகிழ்ச்சி அடைய மாட்டாரா என்று ஆண்டவர் கேட்டார். அப்ப ஒன்றை குறித்து மகிழ்ச்சி அடைகிற கடவுள் இன்று ஏன் சீடர்களையும் பார்த்து நீங்களும் போய்விட நினைக்கிறீர்களா என்று ஏன் கேட்கணும்? யோவான் நற்செய்தி அதிகாரம் ஆறு முழுவதுமாக பார்த்தோம் என்றால் அப்பதான் இதனுடைய அர்த்தம் முழுமையாக நமக்கு புரியும். யோவான் நற்செய்தி அதிகாரம் ஆறு அப்படின்னாலே நற்கருணையை மையமாக குறிக்கிறது. நற்கருணையை மையப்படுத்தி நற்கருணை விசுவாசத்தை ஆழப்படுத்துகின்ற ஒரு மிகப்பெரிய நற்செய்தி தான் யோவான் நற்செய்தி ஆறாம் அதிகாரம். அதுல தொடக்கத்திலிருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஐயாயிரம் பேருக்கு உணவு கொடுக்கிறார். அவ்வளவு பேர் வந்து கூடுறாங்க. அதுவும் ஆண்கள் மட்டும் ஐயாயிரம். அப்ப பெண்கள் ஏறக்குறைய இன்னொரு ஐயாயிரம் இருந்திருக்கணும். குழந்தைகள் எல்லாரும் அது ஒரு ரெண்டாயிரம் பேர், ஒரு பன்னிரெண்டாயிரம் பேர் சேர்ந்த ஒரு கூட்டம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறையுது. எதனால குறையுது? அவர்கள் திரும்பவும் அதே ஆண்டவரை பார்க்க வருகிறார்கள். அப்ப ஆண்டவர் கேட்கிறாரு, வயிறார உண்டதால் என்னை தேடுகிறீர்களா அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு பிறகு அழிந்து போகும் உணவுக்காக உழைக்க வேண்டாம், அழியாத வாழ்வு தரும் நிலை வாழ்வு தரும் உணவுக்காக உழையுங்கள் அப்படின்னாரு. அப்பயே கொஞ்சம் கொஞ்சமா இப்ப சாப்பாடு வரும் போட மாட்டாரு, நம்ம போயிருவோம் அப்படின்னு அந்த ஐயாயிரம் பேருக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிட்டாங்க. ஏறக்குறைய குறைய ஆரம்பிச்சது, நானே விண்ணிலிருந்து இறங்கி வந்த உணவு அப்படின்னாரு. அப்பயே யூதர்கள் முணுமுணுக்க ஆரம்பிச்சாங்க. அப்பயும் ஒரு கூட்டம் போக ஆரம்பிச்சிச்சு. அதன் பிறகு நாம் உண்பதற்கு இவர் எப்படி தன் சதையை கொடுக்க முடியும் என்ற வாக்குவாதம் அவர்களுக்குடைய நிலவியது. அப்ப வாக்குவாதம் ஏற்பட்ட உடனே ஏறக்குறைய ஒட்டுமொத்தமாவே போயிருப்பாங்க, அவரை விட்டு பிரிய ஆரம்பிச்சிருப்பாங்க. அப்ப இறுதியா பார்க்கிறோம், இதை ஏற்றுக்கொள்வது மிகவும் கடினம், இப்பேச்சை இன்னும் கேட்டுக்கொண்டிருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி அவர்கள் ஒட்டுமொத்தமாகவே போக ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் அந்த விவிலியத்தின் இறுதியாக பார்க்கிறோம், ஆறாவது அதிகாரத்தினுடைய இறுதியாக இன்னும் பார்க்கிறோம், இயேசுவின் சீடர்களும் பலர் அவரை விட்டு விலகினார்கள். இந்த எழுபத்தி ரெண்டு சீடர்களை அனுப்பிச்சு வச்சாரே, அந்த சீடர்கள் அவர்களும் அவரை விட்டு விலக ஆரம்பித்தார்கள். இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஒவ்வொருத்தரும் விலக ஆரம்பி ஐயாயிரம் பேர் இன்னைக்கு ஒரு கூட்டத்தை சேர்க்கிறதுன்றது பெரிய காரியம். அத்தனை பேர் இருந்தாங்க, இன்னைக்கு இருக்க வேண்டியது கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. அதுலயும் ஆண்டவர் தன் சீடர்களையும் பார்த்து, நீங்களும் போய்விட நினைக்கிறீர்களா? போங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை. அப்ப எது இங்கு பிரிவினையை உண்டு பண்ணியது? எது இங்கு பிளவை உண்டு பண்ணியது? நற்கருணை விசுவாசம்தான். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எப்பொழுது நற்கருணையை பற்றி பேச ஆரம்பித்தாரோ அப்பொழுது அங்கு பிரிவினை உண்டானது. அங்கு நிலைத்திருந்தவர்கள் சீடர்கள் மட்டுமே. அப்ப சீடர்கள் ஒருவர் தான் சீமோன் பேதுரு இவ்வாறு சொல்கிறார். யோவான் நற்செய்தி அதிகாரம் ஆறு இறை வார்த்தை அறுபதிலே பார்க்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் செல்வோம், யாரிடம் போவோம்? நிலை வாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடம் தானே உள்ளன. நீர் கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம், அதை நம்புகிறோம், நாங்கள் எங்கேயும் போக மாட்டோம் அப்படின்னு இருந்தாங்க. அப்ப அவர்களை வைத்துத்தான் இந்த நற்கருணையின் அபிஷேகத்தையும் நற்கருணையின் ஆசீர்வாதத்தையும் இந்த உலகிற்கு மிகப்பெரியதாக பரப்ப ஆரம்பித்தார். இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஒரு பிரிவினை எப்பொழுது வருகிறது என்றால், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னை அர்ப்பணமானவர் என்றும், தன்னை தான் தான் இந்த உலகுக்கு தன்னையே பலியாக ஒப்புக் கொடுக்க போகிறேன் என்றும், நானே என்னை உணவாக கொடுக்க போகிறேன் என்றும் எப்பொழுது சொன்னாரோ அப்பொழுது பிரிவினை ஆரம்பித்தது. இன்னைக்கு பார்க்கிறோமே, பிரிந்த சபையினர் எந்த விசுவாசம், ஒரே திருச்சபை தானே, ஒரே திருச்சபையாக இருந்த இந்த திருச்சபையில் இருந்து இன்னும் பல திருச்சபைகள் பிரிந்திருக்கின்றனவே. எதனால்? ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நற்கருணை மையமாக வைத்தே பலரும் பிரிய ஆரம்பித்தார்கள். அதான் உண்மை. அப்ப நற்கருணை பிளவை ஏற்படுத்தியது. ஆனால் இந்த சீடர்கள், சீமோன் பேதுரு அவரோடு இருந்த அந்த சீடர்கள், ஆண்டவருடைய அப்போஸ்தலர்கள், அவர்கள்தான் அந்த விசுவாசத்தை கட்டி காத்தார்கள். அந்த விசுவாசம் யாது என்பதை அறிந்து கொண்டார்கள். அவருடைய விசுவாச அறிக்கையை பார்க்கிறோம் இல்லையா? நாங்கள் யாரிடம் போவோம் ஆண்டவரே? வாழ்வு தரும் நிலை வாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடம் தானே உள்ளன. நீர் கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்பதை அறிந்து கொண்டோம், அதை நம்புகிறோம் என்று சொல்கிறார்கள். அப்ப எதை அறிந்து கொண்டார்கள், எதை நம்புகிறார்கள் அப்படின்னு நமக்கு தெரியணும்ல. இப்ப நற்கருணை தான் அவர்களை பிளவுபடுத்தியது. ஐயாயிரம் பேர் இருந்தாங்க, அதுல சீடர்கள் மட்டும்தான் இன்னைக்கு தனித்து விடப்பட்டாங்க ஆண்டவரோடு. அப்ப எல்லாரும் போயிட்டாங்க. அப்ப இவர் நீங்களும் போய்விட நினைக்கிறீர்களா என்று கேட்பதன் அர்த்தம் என்ன? அது கே இவர்கள் வந்து அவர் சொன்ன பதிலுடைய அர்த்தம் என்ன? நாங்கள் அறிந்து கொண்டோம், நம்புகிறோம். அப்ப எதை அறிந்தார்கள், எதை நம்புகிறார்கள்? அதான் ரொம்ப முக்கியம். அந்த நம்பிக்கை தான் நமக்குள்ளாகவும் இன்று இருக்க வேண்டும் என்று ஆசிக்கிறேன். அப்ப வாழ்வு தரும் உணவு நானே அப்படின்றது உண்மை. அப்ப என்றுமே வாழ்வார், எனது சதையை உண்டு என் ரத்தத்தை குடிப்பவர் என்றுமே வாழ்வார் என்று ஆண்டவர் சொன்னார். அந்த வாழ்வு தரும் உணவு என்பதை நம்புகிறோமா? என்றுமே வாழ்கிற அந்த உணவை நம்புகிறோமா? அடுத்த ஆண்டவர் சொன்னாரு, எனது சதையை உண்டு ரத்தத்தை குடிப்போர் நிலை வாழ்வை கொண்டுள்ளார்கள், நானும் அவர்களை இறுதி நாளில் உயிர்த்தெழச் செய்வேன் அப்படின்னு. நிலை வாழ்வை கொடுக்கின்ற ஒரு உணவு, இறுதி நாளில் என்னை உயிர்த்தெழச் செய்கின்ற ஒரு உணவு. அந்த உணவைத்தான், அந்த சதையைத்தான், அந்த ரத்தத்தை தான் ஆண்டவர் எனக்கு கொடுக்கிறார். அதை நான் விசுவசிக்கிறேன், அறிந்து கொள்கிறேன், ஏற்றுக்கொள்கிறேன் என்று நின்றவர்கள் தான் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள். இந்த உணவை உண்போர் என்னோடு இணைந்திருப்பர், நானும் அவர்களோடு இணைந்திருப்பேன் ஆண்டவர் சொல்றார். அப்ப ஆண்டவரோடு இணைந்திருக்கிற ஒரு உணவு உணவு என்னை அவரோடு இணைத்துக் கொள்ளுகிற உணவு, அவரும் என்னோடு இணைந்திருக்கிறார். அதுதான் அந்த ஆண்டவருடைய உணவு. என்னை உண்போர் என்னால் வாழ்வர் அப்படின்றார். அப்ப அவரால் வாழ்கின்ற ஒரு உணர்வை எப்பொழுது பெறுகிறோம்? திரு உடலையும் திரு ரத்தத்தையும் பெற்றுக்கொள்பவர்கள் தான் அவரால் நான் வாழ்கிறேன் என்ற உணர்வை எப்போது பெற முடியும். என்றுமே வாழ்வார், அவர் இறப்பினும் வாழ்வார் அப்படின்றாரு. அப்ப ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த திரு உடல் திரு ரத்தத்தை மையப்படுத்தி, நற்கருணையை மையப்படுத்தி சொல்லுகின்ற ஒவ்வொரு வார்த்தையிலும் அதை நாம் எப்பொழுது அறிந்து கொள்கிறோம், விசுவசிக்கிறோம், ஏற்றுக்கொள்கிறோம், உணர்வு பூர்வமாக அதை மதிக்கிறோம், அதில் வாழ்வு வாழ்கின்றோம், வாழ்வாக்குகிறோம் என்பதில் அர்த்தம் இருக்கிறதோ அப்பொழுதுதான் இந்த நற்கருணை விசுவாசத்தில் நமக்கு நாம் நிலைத்திருக்க முடியும். நீங்களும் போய்விட நினைக்கிறீர்களா என்று கேட்ட கேள்வியினுடைய அர்த்தம் இப்பொழுது நமக்கு புரியும். இவையெல்லாம் நம்புறோம் அப்படின்னு சொன்னா ஆண்டவர் பக்கம் நாமல் நிற்கிறோம் அந்த சீடர்களோட. இப்ப பிரிந்து போனார்கள் சபையினர், பிரிந்த சபையினர் சென்று விட்டார்கள், அவர்கள் எல்லாம் போய்விட்டார். ஒரு ஆட்டை தேடின கடவுள், ஒண்ணு தொலைஞ்சு போச்சுன்னு தேடின கடவுள், ஐயாயிரம் பேர்ல இருந்து அத்தனை பேரை ஓடி போய் தன் அப்போஸ்தலர்கள் மட்டும் நின்று கொண்டிருக்கிற அந்த சூழ்நிலையில நீங்களும் போறீங்களா, போயிட்டு வாங்க, தயவு செய்து போயிட்டு வாங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படி நின்றாரு. ஏன்? என்னை நம்பாத போது, என்னுடைய உடலையும் இரத்தத்தையும் ஏற்றுக்கொள்ளாத போது, இந்த நற்கருணை விசுவாசத்தை நம்பாத போது, அதில் வாழ்வு இருக்கிறது, உயிர்ப்பு இருக்கிறது, அது இறப்பினும் வாழ்கின்ற ஒரு புனிதம் இருக்கிறது என்பதை எப்பொழுது நம்பவில்லை நீங்க போங்க அப்படின்றதான் அடையாளம். இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளை, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் நம்பிக்கை கொள்வோம். அந்த நம்பிக்கை, நற்கருணை நம்பிக்கை, விசுவாசம் இன்னும் அதிகப்படுத்துவோம். அந்த நம்பிக்கை தான் நமது வாழ்வு, அதுதான் நமது உயிர்ப்பு, அதுதான் நமது உன்னதமான விண்ணேற்பு. எல்லாம் நற்கருணையில் தான் அடங்கி இருக்கிறது என்பதை எப்பொழுது விசுவசிக்கிறோமோ, நம்புகிறோமோ, ஏற்றுக்கொள்கிறோமோ, அதில் தான் நமது வாழ்வும் கிறிஸ்தவ வாழ்வினுடைய உண்மை தன்மையும் இருக்கிறது என்பதை நம்புவோம், சிந்திப்போம். ஆண்டவர் இயேசுவோடு பயணிப்போம், ஆண்டவரை விட்டு விலகாது பயணிப்போம். அப்பொழுதுதான் நமக்கும் வாழ்வு இருக்கிறது என்பதை நம்புவோம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.